இந்த ஆடி மாசத்துல பல தெய்வங்களை நம்ம வேண்டுறோம். இதுல வெற்றி தரும் தெய்வங்கள் சில அப்படின்னு இருக்கு. அது என்னன்னா ஆஞ்சநேயர், கருடர், இவங்கெல்லாம் வெற்றி தரும் தெய்வங்கள். ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கிற வாழ்க்கையில இருக்கிற தடை, தோஷம் இது மட்டும் இல்ல, நம்மளோட கர்ம வினை, உள்ள பாவங்கள் இதெல்லாமும் தீர்க்கக்கூடிய சில தெய்வங்கள் இருக்கு. அதுல சிலர் தான் இவங்க. மாதிரி ஒரு தீர்வை தரக்கூடிய கருட பஞ்சமி அப்படின்றது ஆடி மாசத்துல வளர்ப்பிறை பஞ்சமி அன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுது. இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு நம்ம வேணும்னா நமக்கு தீரா வினைகள் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறது இந்த மனித ஜென்மம் எடுத்ததுக்கு காரணமே நம்ம முன்னாடி செஞ்ச பாவங்கள் தான் சொல்றாங்க. அந்த கர்ம வினைகளை தீர்க்கறதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க இல்லையா? அந்த வினைகளை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த கருட பஞ்சமி. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு நம்மளை விட்டு போன பொருட்கள் இருக்கு இல்லையா? நம்ம சொத்தை இழந்திருக்கலாம், நம்ம பொருட்களை அபாண்டமா எடுத்துட்டு போயிருக்கலாம், பறிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தீராத நோயில கஷ்டப்படலாம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிர்த்து நம்ம போராடுறதுக்கும், அந்த பொருளை நம்ம ஜெயிச்சு எடுத்துட்டு வர்றதுக்கும், இந்த கேஸ் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கும் இந்த கருட பஞ்சமின்றது ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த கருட பஞ்சமி அனுஷ்டிக்கிறது ரொம்ப சிம்பிள். என்ன, நம்ம பெருமாள் கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா? அதுதாங்க செய்யணும் இந்த கருட பஞ்சமிக்கு. ஏன்னா கருடன் யாரு, கருடாழ்வார் யாரு? பெருமாளோட வாகனம் இல்லையா? பெருமாளே ஏன் அவரை வாகனமா ஏத்துக்கிட்டாருன்னா அவருடைய வீரத்துக்கும் அவரோட தாய் பாசத்துக்கும் தாங்க. ஏன்னா இவரு நாகத்துக்கிட்ட இருந்து தான் அம்மாவை மீட்கிறதுக்காக அவ்வளவு போராடினவர் நம்ம கருடர். அப்படிப்பட்டவரை நம்ம வேண்டும் போது தாய்மார்களா இருந்தா அவ்வளவு வீரமான பாசமான ஒரு பையன் பிறப்பான், ஆண் பிள்ளை பிறக்கும். அது இந்த பஞ்சமியோட சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம கருடனை வேண்டது சிம்பிள்னு சொன்னேன்ல, அது எப்படின்னா கோயிலுக்கு போக முடிஞ்சுது அப்படின்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் கருட பஞ்சமி வருது இந்த வருஷம். ஸோ நீங்க காலையில தலை குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடன் இருப்பாரு, அவரை வேண்டிட்டு சுத்திட்டு ஒரு நெய் விளக்கு ஏத்திட்டோ இல்லை ஒரு துளசி மாலை உங்களால முடிஞ்ச வாங்கி போட்டீங்கன்னா போதும். இல்லை என்னால கோவிலுக்கு போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நம்ம எல்லார் வீட்லயும் பெருமாள் படம் இருக்கும் இல்லைங்களா, அவர் முன்னாடி நின்று வேண்டிக்கிட்டு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வைங்க கருடனுக்காக. இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நாகதோஷத்துல ஏற்கனவே நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா நீங்க நாக சதுர்த்திக்கு விளக்கு ஏத்திருப்பீங்க. உங்க ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், அந்த நேத்து நடந்தது, அதாவது 8/8/2004 அன்னைக்கு நாக சதுர்த்தி. அன்னைக்கு நீங்க விளக்கு போட்ட அன்னைக்கு அது கூடவே கருடனையும் வேண்டினீங்கன்னா உங்களுக்கு பன்மடங்கு பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம யார்கிட்ட வேண்டுறோம்? நம்ம செஞ்ச நமக்கு இருக்கிற தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக நாகத்துக்கிட்ட வேண்டுறோம். நாகமே பார்த்து பயப்படுறவர் யாரு? கருடர். அவரையும் வேணும்னா நமக்கு பலன் மடங்கு பலன் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால தைரியத்துக்கும் போராடுற குணத்துக்கும் வீரத்துக்கும், அது மட்டும் இல்ல, கருடனை வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும் தெரியுங்களா? பசங்க வேணும்னா நல்ல பேச்சு ஆற்றல் கிடைக்குங்க, புத்தி கூர்மை கிடைக்கும். ஏன்னா அவ்வளவு ஷார்ப்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கிடைக்கும். அதனால கண்டிப்பா வேணுங்க, கருட பஞ்சமியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வருஷம் 9/8/2004 அன்னைக்கு வருது. நீங்களும் பார்த்து பயன்படுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை உங்களால முடிஞ்சது 3 தடவையிலிருந்து 9 தடவை வரைக்கும் சொல்லலாங்க. சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.